அனைவருக்கும் வணக்கம். நாம இன்னைக்கு ஒரு ரியல் லைஃப் சூப்பர் ஸ்டார் பற்றி பார்க்கலாம். அவர் பெயர் ரஞ்சித் சிங் திசேல். இரண்டாயிரத்தி ஒன்பதில் அவர் வேலைக்கு சேர வேண்டிய அரசு பள்ளி பரிதேவாடி என்ற மலை கிராமத்தில் ஒரு மாட்டுத் தொழுவத்திற்கும் குடோனுக்கும் நடுவில் ஒரு சின்ன ஷெட் மாதிரி தான் இருந்துச்சு. ரெண்டாயிரத்தி ஒன்பதில் இப்படிப்பட்ட இடங்களில் பணிபுரிய எத்தனை இளைஞர்களிடம் ஆர்வம் இருக்கும் சொல்லுங்க. ரஞ்சித்திற்கும் அப்படித்தான் இருந்தது. அவருக்கும் இக்கால இளைஞர்களின் வழக்கமான ஐடி வேலைதான் கனவாக இருந்தது. ஆனால் சில காரணங்களால் கனவு கனவாகவே நின்றுவிட அப்பாவின் ஆலோசனையின்படி ஆசிரியர் பயிற்சி பள்ளியில் சேர்ந்தார் ரஞ்சித். பெரிய ஆர்வம் இல்லை என்றாலும் அவருக்கு ஒன்று புரிந்தது, தன்னால் பல இன்ஜினியர்களை உருவாக்க முடியும் என்று. இந்த புரிதலுக்கு பிறகுதான் ரஞ்சித்தால் தன் படிப்பை அது சார்ந்த தொழிலை ஆழமாக நேசிக்க முடிந்தது. இச்சூழலில் ரஞ்சித்தின் முன்னிருந்த முதல் சவால் மொழி. ரஞ்சித் மகாராஷ்டிரா மாநிலத்தைச் சேர்ந்தவர். பரிதேவாடியும் மகாராஷ்டிரம்தான். ஆனால் கர்நாடக மாநிலத்தின் எல்லை ஓரம். பெரும்பாலான பழங்குடி மக்கள் கன்னடம் பேசுகிறவர்கள். அந்த கிராமத்தில் இன்னமும் குழந்தை திருமணம் நடந்து கொண்டிருந்தது. அவற்றிலிருந்து பெண் குழந்தைகளை மீட்டு வயற்காட்டில் அப்பாவுடன் வேலைக்கு போய்க் கொண்டிருந்த பிள்ளைகளை படிப்பின் பக்கம் திருப்ப ரஞ்சித்துக்கு கன்னடம் தேவையாய் இருந்தது. அவரும் கற்றுக்கொண்டார். கிராமத்து ஆசிரியர்களின் பணி பள்ளிகளோடு முடிந்து விடுவதில்லை. பிள்ளைகளை பள்ளிக்கு அழைத்து வர ஒரு தோழனாக, ஊர் பெரியவராக, ஆலோசகராக என அவர்கள் குடும்பங்களில் ஒருவராக ரஞ்சித் மாற வேண்டியிருந்தது. அவரும் மாறினார். ரஞ்சித்திற்கு அடுத்த சவால் பள்ளி பாட புத்தக வடிவில் வந்தது. மராத்தி மொழியில் இருந்த அந்த புத்தகங்களை தன் சொந்த முயற்சியில் கன்னட மொழியில் மாற்றி புதிதாய் வடிவமைத்தார். தன் வகுப்பில் பயின்ற ஒவ்வொரு குழந்தைக்கும் தனித்தனியான கியூஆர் கோடுகளை உருவாக்கி கொடுத்தார். இங்கு ரஞ்சித் எடுத்த முன்னெடுப்பும் அதற்கான உழைப்பும் அசாத்தியமானது. இதனால் படிக்கும் குழந்தைகளுக்கு பாடம் எளிதாக இருந்தது. பரிதேவாடியின் இருண்ட குளிர்களில் அகல் விளக்கு ஏற்றப்பட்டது. வெறும் பாடங்களோடு நிற்காமல் அவற்றை வாழ்வியலோடு தொடர்புபடுத்தி பார்க்கவும் பிள்ளைகள் பயின்றனர். தொடர் முயற்சியால் இரண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு மாவட்டத்தில் சிறந்த பள்ளி என தொண்ணூற்றி எட்டு விழுக்காடு தேர்ச்சியுடன் முன்னணி வகித்தது அந்த பள்ளி. மைக்ரோசாஃப்ட் தலைமை அதிகாரி சத்ய நாடெல்லாவால் தன் ஹிட் ரெஃப்ரெஷ் புத்தகத்தில் குறிப்பிடப்பட்டுள்ள ஆசிரியர் ரஞ்சித்துக்கு இரண்டாயிரத்தி பதினாறில் innovative researcher of the year விருது வழங்கி கௌரவித்தது இந்திய அரசு. உச்சகட்ட அங்கீகாரமாக உலகெங்கிலும் உள்ள சிறந்த ஆசிரியர்களுக்கு வழங்கப்படும் குளோபல் டீச்சர் பிரைஸ் இரண்டாயிரத்தி இருபது ரஞ்சித்துக்கு வழங்கப்பட்டுள்ளது. விருதுடன் ஒரு மில்லியன் அமெரிக்க டாலர்கள் பரிசு தொகையும் பெறுகிறார் ஆசிரியர் ரஞ்சித்.
கடும் போட்டி, மிக கடுமையான விதிமுறைகளுடன் ஐம்பது ஆசிரியர்கள் தேர்ந்தெடுக்கப்பட்டு அவர்களில் இருந்து பத்து பேர் இறுதிச் சுற்றுக்கு தேர்வாக பத்து பேரில் முதல்வராக தேர்வு செய்யப்பட்டிருக்கிறார் ரஞ்சித். இத்துடன் முடியவில்லை. விருது அறிவிக்கப்படுவதற்கு முன்பே தான் ஜெயித்தால் தன் பரிசு தொகையின் ஐம்பது விழுக்காடு தொகையை முதற் பத்து போட்டியாளர்களுடன் பகிர்ந்து கொள்ளப் போவதாக அறிவித்த ரஞ்சித், விருது பெற்றவுடன் அந்தந்த நாடுகளிலுள்ள பிற்படுத்தப்பட்ட குழந்தைகளின் கல்விக்காக அந்த தொகை செலவிடப்படும் எனவும் தெரிவித்திருக்கிறார். உலகம் முழுவதிலும் முக்கியமாக பின்தங்கிய நாடுகள் மற்றும் வளரும் நாடுகளில் உள்ள பிரச்சனை கல்வி இடைநிற்றல். இடைநிற்றலால் குழந்தை தொழிலாளர்களின் எண்ணிக்கை அதிகரிக்கக்கூடும். பரிதேவாடி கிராமத்து பிள்ளைகள் இவற்றிலிருந்து ரஞ்சித் என்ற ஆசிரியரால் தப்பியிருக்கின்றனர். இந்த இடத்தில் GeoMusic Tamil நம் நேயர்கள் சார்பாக ஆசிரியர் ரஞ்சித்திற்கு வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி.